வணக்கம். கண்ணில் நீர் வடிகிறது, கண் வலி, எரிச்சல், இமைகள் ஒட்டிக்கிறது, கிருமி தொற்று, இந்த மாதிரி கண்களை பாதிக்கிற அத்தனை பிரச்சனைகளுக்கும் இந்த பூக்கள் மருந்தாக பயன்படுது. அது என்ன பூ, அதோட மருத்துவ பயன்கள் என்ன அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மரத்தின் விதை, வேர், பட்டை அப்படின்னு எல்லாமே மருத்துவ குணங்கள் நிறைஞ்சிருக்கு. முக்கியமாக அல்கலாய்டுகள், ஒலியிக், சினாயிக், பால்மிட்டிக் போன்ற பொருட்கள் தான் இந்த மரத்தோட ஸ்பெஷாலிட்டியாகவே இருக்குது. அது என்ன மரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செண்பக மரம். செண்பக மரத்தின் பூக்கள் இருந்தாலே கண் நலன்கள் பாதுகாக்கப்பட்டுவிடும். இந்த செண்பக மரத்தின் பூக்களை நம்மளை எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறத தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நுண்கிருமிகளை வெளியேற்றும் திறன் இந்த செண்பக பூக்களுக்கு உண்டு. அதனால்தான் செண்பக மரத்தின் பூக்களை பொறுத்த வரைக்கும் கண் நோய் மருந்து தயாரிக்கிறதுக்கு அதிக அளவில் பயன்படுத்தப்படுது. இந்த பூக்களில் பார்த்தீங்கன்னா பீட்டா சைட்டோஸ்டிரால், லிரியோடினின், மோனோசெஸ்குட்டிர்ஃபின் போன்றவை கிருமி நாசினியாக பயன்படுறதுக்கு தூண்டுகோலாக இருக்குது. இதை எப்படி பயன்படுத்தலான்னு பார்த்தீங்கன்னா செண்பக பூக்களை அதிமதுரம், ஏலக்காய், குங்குமப்பூ சேர்த்து நீர் விட்டு அரைச்சி அந்த விழுதை கண் இமைகளின் மேலும் கீழும் பற்று மாதிரி போடணும். ஒரு மணி நேரம் கழித்து குளிர்ந்த நீரால் முகம் கழுவினோன்னா கண் ஆரோக்கியம் பாதுகாக்கப்படும். அல்லது இந்த பூக்களை ஒரு கைப்பிடி அளவு எடுத்து தண்ணீரில் ஊற வச்சு 3 மணி நேரம் கழித்து அந்த தண்ணீரில் கண்களை கழுவி வரலாம். அதே மாதிரி இந்த பூக்களை தண்ணீரில் ஊற வச்சு எடுத்ததுக்கப்புறமா இது கூட திரிபலா சூரணத்தை சேர்த்து கழுவியும் கண்களுக்கு நம்ம கழுவிட்டு வரலாம், கலக்கியும் கண்களை கழுவிட்டு வரலாம். வைரஸ் பாக்டீரியாக்களால் உண்டாகிற காய்ச்சலை விரட்ட இந்த பூக்கள் உதவி செய்யுது. சிறுநீர் கடுப்பு, சிறுநீர் எரிச்சல் போன்ற உஷ்ண கோளாறுகளுக்கும் இந்த பூக்கள் உதவி செய்யுது. உடம்புல இருக்கிற பித்தத்தை நீக்கவும் இந்த பூக்கள் பயன்படுத்தப்படுது. ஆண்மை குறைவு பிரச்சனையை நீக்கவும் இந்த பூக்கள் பயன்படுது. நரம்பு தளர்ச்சி, வாந்தி, மயக்கம், தலை சுற்றல் போன்ற குறைபாடுகளுக்கும் இந்த பூக்களை நம்ம பயன்படுத்த முடியும். இந்த பூக்களை இந்த மாதிரி நோய்களுக்கு நம்ம எப்படி பயன்படுத்தணும்னு பார்த்தீங்கன்னா பூக்களை வச்சு கஷாயம் செய்யலாம். இல்லைன்னா நிழலில் உலர்த்தி பவுடர் தயாரித்து தேனுடன் கலந்தும் சாப்பிடலாம். உயர் ரத்த அழுத்த பிரச்சனை இருந்தாலோ அல்லது மன உளைச்சலால் நன்றாக தூக்கம் வரல அப்படின்னாலோ இந்த செண்பக பூக்கள் மிகச்சிறந்த நிவாரணியாக இருக்குது. 2 பூக்களை எடுத்து கொஞ்சமாக கசகசா, கொஞ்சமாக பனங்கற்கண்டு சேர்த்து மையாக அரைச்சி ஒரு டம்ளர் தண்ணீர் விட்டு கொதிக்க வச்சு வடிகட்டி பால் சேர்த்து இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி குடித்தோம் அப்படின்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே தீரும். பெண்களுக்கு உண்டாகிற வெள்ளைப்படுதல் பிரச்சனைக்கும் செண்பகப்பூ கஷாயம் ரொம்ப சிறந்த மருந்தாக இருக்குது. இந்த செண்பக பூக்களை அரைத்து விழுதாக்கி அதனுடன் நல்லெண்ணெய் சேர்த்து காய்ச்சி சூடு ஆறியதும் வடிகட்டி எடுத்து வச்சிட்டோம்னா உடம்புல எங்கே வலி ஏற்பட்டாலும் இந்த எண்ணெயை நம்ம தேய்ச்சிக்கலாம். வீக்கம், கை கால் எரிச்சல், மூட்டு வலி, முழங்கால் வலி, தலைவலின்னு அனைத்து வலிகளுக்குமே இந்த எண்ணெய் இது பூசணும் அப்படின்னா மிகச்சிறந்த நிவாரணம் கிடைக்கும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.